நவராத்திரி நாட்களில் கூற வேண்டிய Bhuvaneshwari Mantra. புவனேஸ்வரி தாயாரின் மகிமை முப்பெரும் தேவியரின் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி சக்திகள் அனைத்தும் சங்கமிக்கும் வடிவமே புவனேஸ்வரி தாயார். அதனால் அவரை சக்திகளின் ஆதிபராசக்தி என்றும் கூறுவர். நவராத்திரி திருவிழாவின் போது புவனேஸ்வரி தாயார் அவதரித்து அசுரவதம் செய்ததை நினைவு கூர்ந்து நாம் வழிபடுகிறோம். ஒருவர் புவனேஸ்வரி தாயாரை முழு மனதோடு பக்தியோடு வழிபட்டால் துர்க்கை அருள், லட்சுமி அருள், சரஸ்வதி அருள் இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் என்று பரம்பரை நம்பிக்கை உள்ளது. முப்பெரும் தேவியரின் சங்கமமாக திகழ்பவர் புவனேஸ்வரி தாயார். அந்த புவனேஸ்வரி தாயார் அவதரித்து அசுரனை வதம் செய்த திருவிழாவே நவராத்திரி எனப்படுகிறது. முப்பெரும் தேவியரின் அருளின் வடிவமாக திகழும் புவனேஸ்வரி தாயாரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முப்பெரும் தேவியரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே நவராத்திரி நாட்களில் முதல் 3 நாட்கள் துர்க்கை, அடுத்த 3 நாட்கள் லட்சுமி, கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி என்று பாகுபாடு பார்க்காமல் முழு 9 நாட்களிலும் புவனேஸ்வரி தாயாரை வழிபட்டால் மூவரின் அருளையும் ஒரே நேரத்தில் பெறலாம். அவ்வகையில் நவராத்திரி திருவிழா நடைபெறும் நாட்களில் புவனேஸ்வரி தாயாரை பீஜ மந்திரத்துடன் வழிபட்டால் அவர் மனமகிழ்ந்து நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். இந்த பதிவில் அந்த மந்திரம் குறித்த விவரங்களை பார்க்கலாம். Bhuvaneshwari Mantra வழிபாடு 2025ஆம் ஆண்டில் நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த நாட்களில் புவனேஸ்வரி தாயாரின் மந்திரத்தை கூற வேண்டும். மந்திரம் சொல்லுபவர்கள் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். தினமும் குளித்து இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் மீண்டும் குளிக்க வேண்டிய அவசியமில்லை. மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை எந்த நேரத்திலும் மந்திரத்தை சொல்லலாம். வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றி முழு மனதுடன் புவனேஸ்வரி தாயாரை நினைத்து கோரிக்கை வைத்து மந்திரத்தை சொல்ல வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் பூஜை அறைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. வேறு இடத்தில் அமர்ந்து மனதில் தாயாரை நினைத்து மந்திரத்தை சொல்லலாம். பூஜை அறை தவிர வேறு இடத்திலும் வேலை இடத்திலும் ஆலயத்திலும் கூட மந்திரத்தை சொல்லலாம். சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் புவனேஸ்வரியை நமஹா. இந்த சக்தி வாய்ந்த புவனேஸ்வரி மந்திரத்தை நவராத்திரி நாட்களில் தொடர்ந்து ஜபித்தால் வைத்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும் என நம்பப்படுகிறது.